گاهی که مادر از برای آگاهی من لب به سخن می‌گشود، عشق را در کلامش، نور را در دلش و پاکی را در نگاهش می‌فهمیدم. و آن زمان که از ایران می‌گفت، گونه‌هایش تر می‌شد و نگاهش خیره. و آنگاه که مرا درس خردورزی می‌داد، در گوشم گاتها را نجوا می‌کرد. حال که او به آسمان پر کشیده است و در افق ناپیدا، من آن سرودها را به یادش می‌خوانم تا پرواز را خود بیاموزم از روزگار.
இன்னைக்கு எல்லா ஜெரஸ்ட்ரியனிச கோயிலுடைய கர்ப்பகிரகத்திலையும் நெருப்பு விடாம எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். இந்த நெருப்பினுடைய மூலமே தங்களுடைய இறை தூதரான ஜரதூஸ்ரருக்கு இறைவன் கொடுத்த நெருப்பு தான் அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட 4000 வருடங்களாக இந்த நெருப்பு அணையாம எங்களுடைய கோயில்களில் எரிந்து கொண்டே இருக்கிறது. புது கோயில் கட்டும்பொழுது இதுல இருந்து ஒரு நெருப்பு துண்டை எடுத்து அங்க போவோம். ஸோ இதனுடைய நெருப்பு துண்டினுடைய மூலம் பார்த்தீங்கன்னா 4000 ஆண்டுகளுக்கு முன்பிலிருந்து இப்படி எரிஞ்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா சனாதன தர்மத்தில் ஆரியர்களுடைய அடிப்படை கோட்பாடு நெருப்பின் மூலமாக ஹோமம் வளர்த்துவது. அதே மாதிரி யூதர்களுக்கும் அக்னி பலி செலுத்துறது வந்து கொர்பான் ஹோலா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கொர்பான் ஹோலா ரொம்ப ரொம்ப அடிப்படையான ஒரு முக்கியமான ஒரு கோட்பாடாக இருந்தது. ஆனால் ஒரு சின்ன வித்தியாசம், இவங்க வந்து அந்த நெருப்புல பலியெல்லாம் எதுவும் செலுத்துறது இல்லை, விலங்கு பலியை இவங்க தடை செய்கிறாங்க. அதே சமயம் அந்த இந்துக்கள் எப்படி அந்த ஆரத்தி தீப ஆராதனை செஞ்சுட்டு அந்த நெருப்பு ஆரத்தி எடுத்துட்டு வரும்போது அதை தொட்டு தங்களோட கண்ணில் வைக்கிறாங்களோ அதே மாதிரி இவங்களும் அந்த நெருப்பை தொட்டு கண்ணில் வைப்பாங்க. அதே மாதிரி உணவு பழக்க வழக்கங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க அடுத்த வாரம் வேற ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன், வசந்தன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஈகை குணத்துக்கு வந்து அவங்க ஹாஷம் பஹு அப்படின்னு சொல்றாங்க. ஹாஷம் அப்படின்னா நீதிமான் அப்படின்னு அர்த்தம். இந்த ஹாஷம் அப்படிங்கிறதா இன்னைக்கு யூதர்கள் இறைவனுடைய இன்னொரு பெயராக வச்சிருக்காங்க. இப்போ இங்க பாத்தீங்கன்னா யூதர்கள், ஆரியர்கள், ஈரானியர்கள் இவங்க எல்லாத்துக்குமே ஒரு தொடர்பு இருக்கிறத நம்ம உணர முடியும். அதே போல இவங்க பஞ்சபூதங்களை ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நம்மளுடைய மனிதனை தூய்மைப்படுத்துவதே இந்த பஞ்சபூதங்கள் தான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பஞ்சபூதத்துல ரொம்ப முதன்மையாக அவங்க வைக்கிறது நெருப்பை தான் அவங்க வைக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனா இந்த நெருப்பு தான் இந்த பிரபஞ்சத்துக்கே அடிப்படை அப்படின்னு அவங்க அறிவியல் பூர்வமாகவும் சொன்னாங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆக்சிஜன் அப்படிங்கிறது பிராணவாயு, ஹைட்ரஜன் அப்படிங்கிறது எரிவாயு. இந்த ரெண்டு வாயும் சேர்ந்ததுன்னா கண்டிப்பா பயங்கரமா தீப்பிடிக்கும். ஆனா அதே சமயம் இதை நெருக்கமா வைக்கும் பொழுது, அழுத்தத்துல வைக்கும் பொழுது தண்ணீர் அப்படிங்கிற நீரையே அணைக்கக்கூடிய ஒரு சக்தி பிறக்குது. இவங்களுக்கு இதெல்லாம் தெரியல. ஆனா இருந்தாலும் நெருப்பு அப்படிங்கிறதா எல்லாத்துக்குமே அடிப்படை அப்படிங்கிறது இவங்களுடைய கோட்பாடு.
முக்கியமான ஒரு கோட்பாடாக இருந்தது. ஆனால் ஒரு சின்ன வித்தியாசம், இவங்க வந்து அந்த நெருப்புல பலியெல்லாம் எதுவும் செலுத்துறது இல்லை, விலங்கு பலியை இவங்க தடை செய்கிறாங்க. அதே சமயம் அந்த இந்துக்கள் எப்படி அந்த ஆரத்தி தீப ஆராதனை செஞ்சுட்டு அந்த நெருப்பு ஆரத்தி எடுத்துட்டு வரும்போது அதை தொட்டு தங்களோட கண்ணில் வைக்கிறாங்களோ அதே மாதிரி இவங்களும் அந்த நெருப்பை தொட்டு கண்ணில் வைப்பாங்க. அதே மாதிரி உணவு பழக்க வழக்கங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க கறி சாப்பிடலாம், ஆனால் மாம்ச உண்ணிகளை இவங்க சாப்பிடக்கூடாது. அதே போல் குரங்கோட கறியோ மனுஷனுடைய கறியோ சாப்பிடக்கூடாது. அதே போல் குட்டிகளையோ குஞ்சுகளையோ இவங்க சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி ஊர்வன எதையும் இவங்க சாப்பிடக்கூடாது. பாம்பு, பல்லி, உடும்பு, உடக்கான் இதெல்லாம் இவங்க எதையும் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் யூதர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இவங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இவங்க பன்னி சாப்பிடுவாங்க, ஆபிரகாமிய மதத்தினவர் பன்னியை வெறுப்பாங்க. ஆனால் ஐரோப்பிய கிறிஸ்தவர்கள் பெரும்பாலும் பன்னி சாப்பிடுவாங்க. அதே போல் ஜொரஸ்டனிசமும் பன்னி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இவங்க கசாப்பு முறைக்கு கைசா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கைசா அப்படிங்கிற சொல்லுன்னு தான் கசாப்பு அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்குமா தெரியல. யூத மதத்துல கொஷேர் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பிரிவு ஜொரஸ்டனிசக்காரர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஜரதுஸ்திரர் எல்லா விலங்குகளுக்கும் நம்ம ரொம்ப பாசமா இருக்க சொல்லியிருக்காரு, அப்போ கறி சாப்பிட்றதே ஒரு பாவம் அப்படின்னு சொல்றாங்க. மனிதன் இறந்த பிறகு அவனுடைய சடலத்துக்குள்ள ஆங்கிரமணியுடைய துரூஷ் அப்படிங்கிற அந்த கெட்ட ஆவி உள்ள புகுந்து அவனை கெடுத்துரும், அந்த சடலத்தை சாப்பிட்ரும் அப்படின்னு ஜொரஸ்டனிசர்கள் நம்புறதால அவங்களுடைய சடலத்தை ஊருக்கு ஒதுக்குப்புறமான ஒரு இடத்துல வைப்பாங்க. ஒரு கிணறு மாதிரி ஒரு பெரிய ஒரு கட்டடத்தை கட்டி அந்த கட்டடத்துக்கு நடுவுல இந்த சடலத்தை வச்சிருவாங்க. அப்ப பிணந்தின்னி கழுகுகள் வந்து இந்த சடலத்தை சாப்பிட்ரும். மிச்சம் இருக்கிற எலும்புகளை இவங்க சுண்ணாம்பு கரைச்சல்ல போட்டு அந்த அமிலத்துல இந்த எலும்புகளை கரைச்சிருவாங்க. அமிலம் ஊறி கரைஞ்ச பிறகு அந்த அமிலத்தை கொண்டு போய் கடல்ல கொட்டிடுவாங்க. இப்போ இந்த மாதிரி கட்டடங்கள்லாம் இப்போ இந்தியாலேயோ ஈரான்லேயோ இல்லை அதிகமா. அதனால இப்போ பல ஜொரஸ்டனிசம் சமயத்தை சார்ந்தவங்க அந்த சடலத்தை மின்தகனம் செஞ்சிடறாங்க.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.
பார்சிகள்ல மிக முக்கியமான பார்சி அப்படின்னு நம்ம பார்க்கணும்னா வந்து கண்டிப்பா மேரி கிளப்வாலா ஜாதவ் அப்படிங்கிற அம்மாவை பத்தி நம்ம இங்க பேசி ஆகணும். அவங்களுடைய சிமெட்ரி வந்து இங்கதான் இருக்குது. கிட்டத்தட்ட எல்லா பார்சிகளுக்கும் ஒரு 150 பார்சிகளுக்கு உண்டான அவங்களுடைய உடல்களை அடக்கம் செய்யப்பட்ட தகன பண்ண இடம் வந்து இந்த அஞ்சுமன் பாக்ல தான் இருக்கு. இப்போ மேரி கிளப்வாலா ஜாதவ் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா Madras school of social work அப்படின்னு சொல்லப்படுற சோசியல் சர்வீஸ் சோசியல் ஒர்க்குக்கு உண்டான ஒரு ஸ்கூலை துவக்கி வைத்த பெண்மணி அவங்க.
ரொம்ப சின்ன வயசுலேயே வந்து அவங்களுக்கு மேரி கிளப்வாலாவுக்கு கல்யாணம் ஆயிடுது. அவங்க இந்த கிளப்வாலா அப்படின்னு நம்ம சொல்லப்படுற அந்த ஃபிரோஸ் கிளப்வாலா, அந்த நெருப்பு கோயிலை கட்டிய ஃபிரோஸ் கிளப்வாலாவுடைய இளைய மகனான நோகி கிளப்வாலாவை இவங்க கல்யாணம் பண்றாங்க. கல்யாணம் பண்ணிட்டு சென்னை வராங்க. இந்த அம்மாவுக்கு வந்து என்ன பண்றது அப்படிங்கிறது தெரியல. ரொம்ப ஆர்வம் இவங்களுக்கு சோசியல் சர்வீஸ் ஏதாவது பண்றதுல. அப்போ கில்ட் ஆஃப் சர்வீஸ் அப்படின்னு சொல்ற ஒரு இயக்கத்தோட இணைஞ்சு அவங்களால முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை நேரம் கிடைக்கும் போது செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுடைய பையன் உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறான். அந்த குழந்தைக்கு 4 வயசாகும் போது அன்பார்ச்சுனேட்டா அவங்களுடைய கணவர் தவறிடுறாரு. நோகி கிளப்பால இறந்து போயிடுறாரு நேபிள்ஸ்ல. அவருடைய உடம்பை கொண்டு வந்து இங்கதான் அவங்க புதைக்கிறாங்க. மனசு ஒடிஞ்சு ஒரு ஓரமா போய் இந்த பொண்ணு உட்காராம அதே வேகத்தோட இன்னமும் அதிக ஆர்வத்தோட கில்ட் ஆஃப் சர்வீஸ்ல இன்னும் வேகமா அவங்க பணி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. சேவா சமாஜம், அடையாறுல இருக்கிற சேவா சமாஜம், கீழ்ப்பாக்கத்துல இருக்கிற பாலவிகார், இது போன்ற நிறுவனங்களையும் Madras school of social work அப்படிங்கிறதையும் இவங்க தான் தோற்றுவிக்கிறாங்க. இந்தியன் ஆர்மியோட ரொம்ப க்ளோஸா அவங்களுடைய பணிகள் இருந்திருக்குது. இரண்டாம் உலக போர் சமயத்துல வந்து ஆர்மியில இருக்கிற ஜவான்ஸ் எல்லாருக்கும் அவங்களுக்கு தேவைக்கு சாப்பாடு கொண்டு போய் கொடுக்கறது, அவங்களுடைய குடும்பங்களுக்கு கடிதங்கள் எடுத்து எடுத்து எழுதிட்டு போய் கொண்டு போய் கொடுக்கறது, அவங்களுக்கு நேரா நேரத்துக்கு அவங்களுடைய ப்ரேயர், அவங்க என்ன பாஷையில அவங்க என்னென்ன மதத்தை சார்ந்தவர்களோ அவங்க என்ன ப்ரேயர் பண்றாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆட்களை கொண்டு வந்து அவங்களுக்கு ப்ரேயர் சொல்ல வைக்கிறது, உடல்நிலை சரியில்லாம படுத்திருக்கிறவங்களை போய் பாக்குறது, அவங்களுக்காக பாட்டு பாடுறது, ப்ரேயர் பண்றது, இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் அவங்க தனி ஒரு ஆளா இருந்து செய்யாம பெண்களை ஒரு கூட்டமைப்பு மாதிரி ஆரம்பிச்சு அவங்கள கூட சேர்த்துக்கிட்டு அவங்க செய்ய ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்த காரணத்தினால வேர்ல்ட் வார் 2 முடிஞ்ச உடனே வந்து ஜெனரல் கரியப்பா வந்து அவங்கள டார்லிங் ஆஃப் இந்தியன் ஆர்மி அப்படின்னு கூப்பிடுறாரு. அந்த அளவுக்கு ரொம்ப பிரசித்தியான லேடி அவங்க. 1974ல அன்பார்ச்சுனேட்டா அவங்க பையன் இறந்துடுறான். ஆனா அப்பவும் அந்த அம்மா இடிஞ்சு போய் உட்காந்துராம கையில இருக்கிற பணத்தை வச்சு இன்னைக்கு நம்ம அஞ்சுமன் பாக்ல பாக்குற முதல் பில்டிங், அந்த ஃபர்ஸ்ட் பில்டிங்கை 1975ல அந்த அம்மா கட்டுறாங்க. மகன் இறந்து ஒரு வருடம் கூட ஆகல, அந்த கட்டடத்தை கட்டுறாங்க. மகன் இறந்த சோகம் அவங்களுக்கு மனசுல நிறைய இருக்கு. அந்த கட்டடம் கட்டி அது திறக்கிறதுக்கு முன்னாடியே அன்பார்ச்சுனேட்டா இந்த அம்மா இறந்து போயிடுறாங்க. நம்ம இந்தியாவில பார்க்க போனால் பத்ம விருதுகள், 3 பத்ம விருதுகளும், பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷன், இந்த 3 விருதையும் வாங்கிய ஒரே பெண்மணி மேரி கிளப்வாலா ஜாதவ் அப்படிங்கிற இந்த பார்சி பெண்மணி தான்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.